இயற்கை உரங்களை ரெடி பண்றதுக்கு இது இருந்தா போதும். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு கைமேல பலன் நிச்சயம். இயற்கை உரங்களை வீட்டில் தயாரிக்க பல வழிகள் இருக்கு. இதனால் இயற்கை உரம் மண்ணின் உற்பத்தி திறன் அதிகரிக்கவும் பசுமை வேளாண்மையை மேற்கொள்ளவும் உதவுகிறது. கம்போஸ்ட் உரம் தயாரித்தல், காய்கறி மற்றும் பழ வகை கழிவுகள், உரத்தோட்ட கழிவுகள், அதாவது இலைகள், வேர்கள், கோழி எச்சம் வைத்து இயற்கை உரங்களை நாம் தயாரிக்கலாம். ஒரு குழியில் காய்கறி கழிவுகள், வண்டல் கழிவுகள், பசுமை மற்றும் உரத்தோட்ட கழிவுகளை அடுக்கி போட வேண்டும். ஒவ்வொரு அடுக்குக்கும் மீதும் சிறிது மண், எரிப்பதற்கு உகந்த விலங்குகளின் சாணம் சேர்க்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை கலக்கி கொடுக்க வேண்டும். 30 முதல் 60 நாட்களில் நல்ல மணம் கொண்ட கரிய நிறத்தில் உரம் தயாராகும். பஞ்சகவ்யம் தயாரிக்க தேவையான பொருட்கள்: பசு மழுகு 5 லிட்டர், பசு சிறுநீர் 3 லிட்டர், தயிர் 2 லிட்டர், பசும்பால் 2 லிட்டர், தேன் 500 மில்லி, நெல் நீர் 3 லிட்டர், பழச்சாறு 2 லிட்டர், குடிநீர் 10 லிட்டர். அனைத்து பொருட்களையும் ஒரு பீப்பாயில் சேர்த்து கலக்கிவிட்டு நாள்தோறும் ஒரு முறை கலக்க வேண்டும். 15 நாட்கள் கழித்து உபயோகிக்கலாம். தண்ணீரில் கலந்து, அதாவது 1 லிட்டர் பஞ்சகவ்யம் 30 லிட்டர் தண்ணீரில் பசுமை செடிகளுக்கு தெளிக்கலாம். ஜீவாமிர்தம் தயாரிக்க தேவையான பொருட்கள்: பசு சிறுநீர் 5 லிட்டர், பசு மழுகு 5 கிலோ, நல்லெண்ணெய் கழிவு 1 கிலோ, கருப்பட்டி அல்லது தேன் 1 கிலோ, கஞ்சியில் வைத்த பாசி 2 கிலோ, தண்ணீர் 200 லிட்டர். அனைத்து பொருட்களையும் 200 லிட்டர் நீரில் சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். 48 மணி நேரம் பசுமை நீரில் வைத்திருந்து பயன்படுத்தலாம். இயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் கிடைக்கும் நன்மைகளை பார்க்கலாம். மண்ணின் சக்தி அதிகரிக்கும், பயிர்ச்சந்தை அதிகரிக்கும், வேதியியல் உரங்களை குறைத்து நிலத்தை பாதுகாக்கலாம், நில சோர்வு குறைந்து நீர் தேக்கமில்லா பயிர்கள் வளர உதவுகிறது. இவ்வாறு இயற்கை உரங்களை தயாரித்து உங்கள் நிலத்தில் பயன்படுத்தலாம். இவ்வாறு தயாரித்து நம் வீட்டிற்கு மட்டும் பயன்படுத்தாமல் அதனை விளம்பர யுக்திகளை கையாண்டு முறையான வகையில் பேக் செய்து விற்பனை செய்யும் போது அதிக லாபம் பார்க்கலாம். வீட்டில் உள்ள பெண்கள் இதனை பகுதி நேரமாக செய்வதனால் தன்னம்பிக்கையோடு கையில் பணமும் புழங்கும்.
இயற்கை உரங்கள் மண் சுற்றுச்சூழல் அமைப்பை சமநிலைப்படுத்துகின்றது. ஏனெனில் அத்தகைய மண் நீண்ட காலத்திற்கு வளமாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கரிம உரங்கள் இயற்கையான முறையில் தாவரங்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கின்றன. அவற்றின் மூலம் காய்கறிகள், பழங்களை உற்பத்தி செய்வது மிகவும் ஆரோக்கியத்தை தரும். இயற்கை உரங்களை பயன்படுத்தும் போது மண்ணில் செயற்கை பொருட்களை சேர்ப்பதில் எந்த பயமும் இல்லை. இயற்கை உரங்கள் மண்ணின் சமநிலையை சீர்குலைப்பதற்கு பதிலாக மேம்படுத்துகின்றன. அவை எந்த செயற்கை சேர்மங்களையும் விட்டு சேர்வதில்லை. இயற்கை உரங்கள் மூலம் மெதுவாகவும் நிலையானதாகவும் ஊட்டச்சத்துக்களை வழங்க முடியும். கரிம உரங்களை பயன்படுத்தும் போது அதிகப்படியான உரமிடுதலை தவிர்ப்பது மிகவும் எளிதாகிறது. இயற்கை உரங்களில் இயற்கை விவசாயத்தை சாத்தியமாக்கும் நன்மைகள் பயக்கும் நுண்ணுயிரிகள் நிறைந்துள்ளன. கரிம உரங்கள் மண் மற்றும் தாவரங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றன. இதனால் பயிர்கள் எந்த துன்பங்களையும் சந்திக்காமல் ஆரோக்கியமான முறையில் வாழ்கின்றன. அவற்றின் மூலம் நமக்கு கிடைக்கும் பொருட்களை சத்துள்ளவையாக நாம் பெறுகிறோம்.